கோப்பாய் நாவலர் பாடசாலைக்கு அருகில் வந்து ஒரு பதினாலு பிறப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. அதை வந்து ரெண்டு பிறப்பாகவும் மூன்று பிறப்பாகவும் வந்து பிரிக்கப்பட்ட நிலைமையில் இந்த காணி வந்து காணப்படுது. இப்போ காணி தேவையான ஆட்கள் மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம், அல்லது தங்களோட தேவைக்கேற்ற மாதிரி இரண்டு பிறப்பாகவோ மூன்று பிறப்பாகவோ அல்லது இடைப்பட்ட ஒரு ஒன்றரை பிறப்பாகவோ சரி காணி வந்து நாங்கள் பிரித்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இந்த காணியின் அமைவிடம் வந்து இருபாலை சந்தைக்கும் கோப்பை சந்தைக்கும் இடையில் காணப்படுற நாவலர் பாடசாலைக்கு ரெண்டாவது இடமாக ரெண்டாவது காணியாக அந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. காணிந்த விலை வந்து அந்த ஒழுங்கியோடு இருக்கிற அந்த ஒழுங்கு முகப்படு இருக்கிற காணி வந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாயும், மற்றபடி பின்னுக்கு இருக்கிற காணி அதுக்கேற்ற மாதிரி விலைகள் மாறுபட்டிருக்கும். காணியை பார்க்கணுமெண்டா முதல் தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டு இந்த காணியை பார்வையிட்ட பின்னர் நீங்கள் விலையிலே நாங்கள் நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது காணிந்த உறுதிகள் மற்றும் ஆவணங்கள் சரியான முறையில் வந்து எல்லா ஆவணங்களுமே இந்த காணிக்கு இருக்குது. ஒரு வங்கி கடன் எடுக்கக்கூடிய அளவுக்கு இதுக்குரிய ஆவணங்கள் வந்து காணப்படுது.